ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம padayappa படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இது 1999ல KS Ravikumar இயக்கத்தில் Sivaji Ganesan, Rajinikanth, Ramya Krishnan, Soundarya, Lakshmi, Radha Ravi, Nassar, Abbas, Sithara, பிரீதான்னு பலர் நடித்து வெளிவந்த படம். அந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் யாருமே padayappa கேரக்டரும் நீலாம்பரி கேரக்டரையும் மறந்துருக்கவே மாட்டாங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சது AR Rahman. இவரோட சாங்ஸ் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் தான். அதோட இந்த படம் 5 தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட்ஸும் வாங்கியிருந்தது. இந்த படத்தோட கதை உங்க எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்றேன். Rajinikanth படையப்பாவா நடிச்சிருப்பாரு. இவரோட அப்பா தான் தர்மலிங்கமா நடிச்சிருக்க சிவாஜி, அப்புறம் லக்ஷ்மி தான் அம்மா. இப்போ படையப்பா அவரோட தங்கச்சியோட என்கேஜ்மெண்ட்டுக்காக ஊருக்கு வந்திருப்பாரு. அப்பதான் நீலாம்பரியா நடிச்சிருக்க ரம்யா கிருஷ்ணனை சந்திக்கிறாரு. படையப்பாவோட பேச்சு ஸ்டைலை பார்த்து நீலாம்பரி இவரை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நீலாம்பரி வீட்டுல வேலை செய்யற பொண்ணு வசுந்தராவா நடிச்சிருக்க சௌந்தர்யாவை தான் படையப்பா லவ் பண்ணுவாரு. குடும்ப பிரச்சனையில எல்லா சொத்தும் சொந்தக்காரங்க கையில போயிடுறதுனால அந்த கஷ்டத்தை தாங்க முடியாம தர்மலிங்கம் இறந்து போயிடுறாரு. தன்னோட ஃபேமிலிய நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுன்றதுக்காக படையப்பா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணக்காரங்களா மாறிடுறாங்க. அது மட்டும் இல்ல, படையப்பா வசுந்தராவை தான் கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. நீலாம்பரிக்கு இந்த கல்யாணம் சுத்தமா பிடிக்காது. கோவத்துல ஒரு ரூம்ல போய் உட்காந்துப்பாங்க. அதோட அவங்க வெளியில வரவும் மாட்டாங்க. இப்ப பல வருஷங்கள் கடந்து போகுது. படையப்பா வசுந்தராக்கு பிறந்த பொண்ணு பிரீதாவும் நீலாம்பரியோட அண்ணன் பையன் அப்பாஸும் லவ் பண்ணுவாங்க. இதை தடுத்து நிறுத்த பார்ப்பாங்க. ஆனா படையப்பாவே இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுவாரு. கடைசியில நீலாம்பரியால படையப்பாவை பழி வாங்க முடியலன்றதுக்காக அவங்களே அவங்கள ஷூட் பண்ணிக்கிட்டு இறந்து போயிடுவாங்க. Rajinikanth சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து 50 வருஷம் ஆகுது. இதை செலிப்ரேட் பண்ற விதமா அவரோட பிறந்த நாள், அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஒரு பக்கா மசாலா என்டர்டைனர்னே சொல்லலாம். சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைல், நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி போன்ற one liner punch dialogues, romance, கோபம், துரோகம், எமோஷன்னு எல்லாமே பர்ஃபெக்டாக இந்த படத்தில் அமைஞ்சிருக்கும். இது ஒரு சாதாரண கதை தான். பணக்காரனா இருந்த ஒருத்தன் எல்லாத்தையும் இழந்து ரோட்ல வந்து நின்னாலும் கஷ்டப்பட்டு மறுபடியும் பணக்காரனா மாறிடுறான். ஆனா ஆடியன்ஸுக்கு பிடிச்ச விஷயமே படையப்பா கேரக்டர் தான். என்னதான் இவர் எல்லா சொத்தையும் இழந்தாலும் கஷ்டப்பட்டு நேர் வழியில தான் சம்பாதிச்சு குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு எடுத்துட்டு வருவாரு. அது மட்டும் இல்ல, செல்ஃப் ரெஸ்பெக்டை மட்டும் கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம இருப்பாரு.
இந்த கேரக்டரை பர்ஃபெக்டாக பண்ணி அசத்திருப்பாரு ரஜினி. அடுத்தது ரம்யா கிருஷ்ணன். இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்னால பெரிய லெவலுக்கே போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவங்களும் ரஜினிக்கு ஈக்குவலாக மாசாக நடிச்சிருப்பாங்க. இவங்களோட வில்லத்தனமும் வேற லெவலில் இருக்கும். இந்த படம் வந்து 25 வருஷம் ஆகுது. இப்போ இந்த படம் சம்மந்தமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலையும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த படத்தோட செகண்ட் பார்ட் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நீலாம்பரி padayappa 2க்கான கதை ரெடி ஆயிட்டு இருக்குன்னு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த கதை எப்படி இருக்கும், யாரெல்லாம் இந்த படத்துல வருவாங்கன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ மறக்காம இந்த படத்தை தியேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.